இரவு பத்தரை மணி இருக்கும். சென்னை டி. நகரிலிருந்து பீச் ஸ்டேஷன் செல்லும் மின்சார ரயிலில் ஏறி அமர்ந்தேன். கால் வைக்க முகம் சுளிக்கும் அளவு பெட்டியில் குப்பை கூளங்கள், வேர்க்கடலை தோல்கள், பிளாஸ்டிக் கவர்கள் இன்னும் பல. தினமும் மின்சார ரயிலில் சென்று வரும் போதெல்லாம் இந்த நிலையைக் கண்டு மனம் புழுங்கும். ரயில்வே நிர்வாகத்தின் மீது வெறுப்பு கொப்பளிக்கும். அன்றாடம் அவ்வப்போது சுத்தம் செய்யும் நிலை இல்லாது நாள் முழுவதும் போவதும் வருவதுமாக உள்ள இந்த ரயில் பெட்டிகளில் எத்தனை வெளிநாட்டுக்காரர்கள் பயணிக்கிறார்கள். உலகளாவிய அளவில் கம்ப்யூட்டர் அறிவில் சிறந்தவர்கள் என பெயர் பெற்றுள்ள தமிழர்கள் சுற்றுப்புற தூய்மை குறித்து உறுத்தலே இல்லாமல் பயணம் செய்கின்றனரே என்று எவ்வளவு கேவலமாக நம்மை பற்றி எண்ணுவார்கள் என்று சலித்துக் கொள்வேன். அன்றும் அப்படித்தான் எண்ண ஓட்டம். பெட்டியில் மிக குறைவான கூட்டம். ரயில் ஒரு ஸ்டேஷனில் நின்றபோது சுமார் பதினாறு வயதுள்ள இளைஞன் தவழ்ந்து உள்ளே ஏறினான். மிக அழுக்கான உடைகள். வலது காலில் மிகப்பெரிய கட்டு. காலை மடக்க முடியாது. உள்ளே ஏறியதும் நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி என்ற எம் ஜி ஆரின் திரைப்பட பாடலை பாட ஆரம்பித்தான். சரி, வழக்கமாக ரயில் பெட்டிகளில் பாட்டுப்பாடி பிச்சை எடுக்கும் பலருள் ஒருவன்தான் இந்த பையனும் என்று கருதிய போது அவனது செயல் வித்தியாசமானதாக இருந்ததை அப்போதுதான் கவனித்தேன். தனது கையில் இருந்த ஒரு அழுக்கு துணியால் அந்த பெட்டியின் ஒரு முனையிலிருந்து தவழ்ந்தே குப்பைகளை ஒருங்கே சேர்த்து தள்ள ஆரம்பித்தான். வாய் பாடிக்கொண்டே இருந்தது. கைகள் செயலாற்றிக் கொண்டே இருந்தன. கண்கள் எவரையும் ஏறெடுத்து பார்க்கவில்லை. தள்ளி சேர்த்த குப்பைகளை வாயிற்பக்கம் வந்ததும் வெளியே தள்ளினான். பெட்டியில் இருந்தவரிடம் கையேந்தவில்லை. அவர்கள் தர வேண்டுமென்ற எதிர்பார்ப்பும் இல்லை. அவனது பாடலால் செயலால் உந்தப்பட்ட சிலர் தாமாக தந்துவிட்டு போன சில்லறைகளை பெற்றுக்கொண்டான். சுத்தம் செய்யும் பணி முடிந்ததும் வண்டி நிற்பதற்காக காத்திருந்து தவழ்ந்து கொண்டே இறங்கி அடுத்த பெட்டியில் ஏறினான். பார்த்து கொண்டிருந்த எனக்கு கடமையைச்செய் பலனை எதிர்பாராதே என்ற கீதையின் மொழிகள் நினைவுக்கு வந்தன. நற்செயல் புரிவதையே கடமை எனக் கொண்டு செயல்பட்ட அந்த இளைஞனுக்கு பலன் என்ற ஒன்று ஏதாவது ஒரு நாள் நிச்சயமாக கிடைக்கும் என எண்ணிக்கொண்டேன்.